பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நேரத்தில் கூட நாம் ஏசாயா 58ஆம் அதிகாரம், ஏசாயா 58 8ஆம் வசனத்தை நாம் எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். 58 8ஆம் வசனம், 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். சத்தமாக வாசிமா.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
ஆமென். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே கூட இந்த வேத வசனத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர், நீர் இந்த வசனத்தை எங்களுக்கு விளக்கி காட்டும்படியாய் பரிசுத்த ஆவியானுடைய கையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். வந்திருக்கிற பிள்ளைகளோடு நீங்கள் பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வார்த்தையை வாசிக்கிற நாம் இந்த வார்த்தையை இந்த மாதத்திற்கு நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். இப்போ ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தமான கொடுத்த இந்த வார்த்தையை நாம் ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரை நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை அப்படியே செய்வேன்னு பாட்டு பாடணும் இல்லையா? இந்த பாடல் நம்முடைய அரியலூர் வெஸ்லி அவர்கள் எழுதின பாடல், அவர்கள் பாடின பாடல், அவர்கள் எல்லா கூட்டத்திலும் ஜெப வேளையிலும் பாடுகிற ஒரு பாடல். இப்போ இந்த பாடலுடைய அந்த முதல் வரிகளை எவ்வளோ அருமையாக இருக்கிறது. என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, நீங்கள் சொல்லுங்கள், நான் கீழ்ப்படிவேன், செயல்படுவேன், இன்றே நான் செயல்படுத்துவேன்னு சொல்லி அவர் அழகாக பாடுகிறார். நேற்றைக்கு அவர்கள் மூலக்கடை பகுதியிலே ராத்திரி இரவு ஜெபத்துக்கு வந்திருந்தார்கள். அதில் கலந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். ராத்திரி இந்த ப்ரேயரில் முடிச்சுட்டு 2:30 மணிக்கு தான் வந்தோம். ஆண்டவர் நல்ல அந்த ப்ரேயர் நல்லா இருந்தது. காலையிலே வந்து உங்களோடு சேர்ந்து ஆராதிக்கும்படியாக ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இந்த நேரத்தில் கூட இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த பாடலோடு கூட அதை இணைத்து நாம் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் செயல்படும் போது ஆண்டவர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை எப்படி மாற்றுவார் என்று சொன்னால், இந்த வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அல்லேலூயா.
ஆண்டவர் யாருக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று கேட்டால், அதற்கு மேலே சில வசனங்களை நீங்கள் 1ஆம் வசனத்திலிருந்தே வாசிக்கும் பொழுது அங்கே தேவனை நோக்கி கூப்பிடுகிறோம், சத்தமிட்டு கூப்பிடுறதாக முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு 3ஆம் வசனத்திலே நாங்கள் உபவாசம் பண்ணுகிறோம், நீர் அதை நோக்காமல் இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறோம், நீங்கள் அதை பார்க்கறதில்ல, அதை கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லி அவர்கள் முறையிடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கு என்ன பதில் சொல்லுகிறார்? ஆண்டவர் யாருடைய ஜெபத்தை கேட்பார்? யாருடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பதில் கொடுப்பார்? யாருடைய கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் செவி கொடுப்பார் என்று சொல்லி அந்த 7ஆம் வசனம் நமக்கு பதில் சொல்லுகிறது. இப்போ 7ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறது?
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்,
யாருடைய ஜெபத்தை கேட்பார் என்று சொன்னால் பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கணுமா?
துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும்.
துரத்துண்டவர்களை சேர்த்து கொள்ளுகிற அல்லது சேர்ந்திருக்கிற ஒரு அனுபவத்தை உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். துரத்துண்டவர்கள் என்று சொல்லும்போது மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், நம்முடைய பார்வைக்கு அற்பமானவர்கள், அவர்கள் துரத்துண்ட ஒரு அனுபவத்தில் யாரும் சேர்த்து கொள்ளாத ஒரு நேரத்தில் இருக்கும் பொழுது அவர்களை சேர்த்து கொள்ளுகிறது. அதாவது பஸ்ஸில் ரொம்ப கூட்டமாக இருக்குது, ஆனால் பிரயாணம் பண்ணி ஆகணும். போய் பஸ் ஸ்டாண்டில் நின்னா பஸ் வந்து நிற்குது, ஆனால் ஏற முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராத்திரி அந்த ஐயா அவங்க சொன்னாங்க, சூட்கேஸ் எடுத்துகிட்டு பஸ்ஸில் ஏறினா என்ன பண்ணிட்டாங்க, கீழே தள்ளி விட்டுட்டாங்க, ஏற முடியல என்னால், என்ன செய்யறது, பிரயாணம் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டில் அப்படியே நின்றுக்கிட்டே ஆண்டவரை பார்த்தாராம். ஒரு பாடலை பாடினாராம். டீ குடித்து முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு கார் வந்து நின்றுச்சான். அவர் போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். அல்லேலூயா. இப்போது யாரோ ஒருத்தர் தள்ளனா கூட ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் சேர்த்து கொள்றவராக இருக்கிறார். அதுதான் கர்த்தருடைய வசனம். நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, உன் தாயும் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை என்ன செய்வாராம், சேர்த்து கொள்ளுவார்னு சொல்லியிருக்கிறார். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் வேத வசனத்தை வாசிக்கிறது மட்டுமல்ல, அந்த வசனத்தை நாம் அனுபவமாக்கி பார்க்கும்போது அது ஆச்சரியமாய் மாறிவிடும். அதுதான் அந்த வசனத்தில் சொல்லி இருக்கிறது. யாருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பாரு? பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடு, துரத்துண்டவனை சேர்த்துக்கொள், சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்வதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும்.
சேர்த்துக் கொள்கிறதும் வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும்
அல்லேலூயா. இப்ப யாருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறாரு? சில நல்ல குணாதிசயங்கள் உள்ளவர்களையும், நல்ல குணாதிசயங்களை உடையவர்களாய் மட்டுமல்ல, அதற்கேற்றபடி செயல்படுகிறவர்களாயும் இருக்கிறார். அது கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, வஸ்திரத்தை கொடுக்கணும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று சொல்லுகிறார்.
ஒளிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
இப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், உலகத்தில் பிறந்த நாம் மற்றவர்கள் மேலே காட்டுகிற ஒரு பரிவையும் பாசத்தையும் அன்பையும் குறிக்கிறது. இதை நாம் என்ன செய்வோம்? நம்மோடு கூட பிறந்தவர்களுக்கு நாம் செய்யலாம், நம்ம உற்றார் உறவினருக்கு செய்யலாம். ஆனால் மற்றவர்களுக்கு செய்கிறோமா என்பது கர்த்தர் பார்க்கிறார். நம்மை சார்ந்தவர்களுக்கு, நமக்கு தெரிந்தவர்களுக்கு நாம் செய்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ யாருக்கு ஆகாரம் கொடுக்கணும்னா, திருப்பி உனக்கு ஆகாரம் கொடுக்கிறவனுக்கு கொடுத்தால் ஒரு பிரயோஜனம் இல்லை, திரும்ப உங்களுக்கு செய்கிறவர்களுக்கு செய்தால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப யாருக்கு கொடுக்கணும்? திரும்ப செய்ய முடியாமல் இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் செய்யணும்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்படி செய்யும் போது, இப்படிப்பட்ட காரியத்தை நாம் செயல்படுத்தும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில இப்பதான் ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேற ஆரம்பிக்கிறது. இதை செய்ய ஆரம்பிக்கும் போதுதான், இதற்காய் பிரயாசப்படும் போதுதான், இதற்காய் மற்றவங்ககிட்ட செய்யலாமா வேண்டாமான்னு ஆலோசனை கேட்காமலே அவர்கள் செய்கிறார்கள் பாருங்க. அந்த காரியத்தை கர்த்தர் பார்த்துட்டு கர்த்தர் என்ன செய்கிறாரு? உபாகமம் 28:12 படியே இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நல்ல பொக்கிஷமாகிய வானத்தை திறப்பார். இந்த உபாகமம் 28:12 ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கிறாரு? அந்த வசனத்தை வாசிங்க.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம்
ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வாதிக்கவும், கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷமாகிய வானத்தை திறப்பார்.
ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய திறப்பார்.
கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷமாகிய வானத்தை உனக்காக என்ன செய்வாராம்? திறப்பார் என்று சொல்லியிருக்கார். அல்லேலூயா. அப்போ வானத்தை திறக்கிறாருன்னு சொன்னா, வெறுமையாய் வானத்தை அண்ணாந்து பார்த்தா நமக்கு என்ன செய்யும்? வானம் அப்படியே வெறுமையாய் இருக்கிறது போல இருக்கும். ஆனால் கர்த்தர் திறக்கிற வானம் எதுன்னு கேட்டீங்கன்னா, பொக்கிஷ சாலை ஆகிய வானத்தை கர்த்தர் திறக்கிறார். அல்லேலூயா. அப்ப யாருக்காக? தேவன் விரும்புகிறபடி நாம் இந்த பூமியிலே வாழும்போது, மற்றவர்கள் மீது அன்பு காட்டும் போது, மற்றவர்களுக்கு இரக்கம் செய்யும் போது, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறது மட்டுமல்ல, கிரியையிலே காண்பிக்கும் போது. ஆமென் சொல்லுங்களேன். வசனம் சொல்லுது, யாக்கோபிலே நான் வாசிக்கும் பொழுது இப்படி வசனம் சொல்லுது, கிரியை இல்லாத விசுவாசம் எப்படிப்பட்டதா?
செத்ததாயிருக்கிறது. அப்போ வாயினாலே சொல்லுகிறது மட்டுமல்ல, அதை கிரியிலே காண்பிக்க வேண்டும். சிலர் என்ன பண்ணுவாங்க, செய்யலான்னு நினைச்சேன், உதவலான்னு நினைச்சேன், பார்க்கலான்னு நினைச்சேன், பேசலாம்னு நினைச்சேன், இப்படி என்ன செய்வாங்க, அந்த நினைவுகளோடு நிறுத்தி கொள்வார்கள், வாயில பேசுறதோடு நிறுத்தி கொள்வார்கள். அப்படி அல்ல, தேவன் எதை பார்க்கிறார் என்றால் கிரியை செய்ய வேண்டும் என்று பார்க்கிறார். அல்லேலூயா. ஆமா, அவங்க கிரியை செய்யும் போதுதான் தேவன் அதை பார்த்து அதற்குள்ள ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தம்முடைய நல்ல பொக்கிஷமாகிய வானத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு திறக்கிறார். அப்போ அவங்க வாழ்க்கையில தான் கர்த்தர் என்ன செய்வாராம், அந்த வசனத்துல வாசிக்கிறோம், அப்பொழுது இதெல்லாம் செய்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அப்பொழுது அந்த விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பும்.
விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி.
அல்லேலூயா. அப்ப இதெல்லாம் செய்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தான் வெளிச்சம் உண்டாகுமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழாத, இப்படிப்பட்ட காரியத்தை செய்யாத, விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் வாயிலே சொல்லிக்கிட்டு அதை கிரியில காண்பிக்காதவருடைய வாழ்க்கையில வெளிச்சம் இருக்காது. அவருடைய வாழ்க்கையில அவங்க வெளிச்சத்தில் நடக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அவர்கள் தேவனுடைய வெளிச்சத்தில் நடக்காதவர்கள். வெளிச்சம் என்று சொன்னால் எதுன்னு கேட்டீங்கன்னா, வசனத்தின்படி உன் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா எதுங்க இருக்கு? வசனம் தான் இருக்கு. நாம சூரியன் வெளிச்சத்துல வாழலாம், ஆனால் ஒரு மனுஷன் தேவனுடைய வெளிச்சத்தின் வசனத்தில் வாழும்போதுதான் அவனுக்கு இடரல் இல்லாமல் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அப்போ அந்த வசனத்தின் வெளிச்சம் அதுதான் விடியற்கால வெளிச்சத்தை போல. அது விடியற்காலம் அந்த சூரியன் எழும்பி வரும்போது அது எவ்வளவு அழகாய் பிரகாசமாய் வருகிறது இல்லையா? அதை பார்க்கறது தான் அவ்வளோ பேர் கன்னியாகுமரிக்கு ஓடுறாங்க இல்லையா? அப்போ அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில உதிக்கணும். இப்போ வெளிச்சம் வரும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் தெளிவாய் பார்க்கக்கூடிய இரக்கத்தை இந்த தெய்வம் கர்த்தர் செய்கிறார் இல்லைங்களா? அப்போ அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில வர விரும்புகிறது. ஆனால் வெளிச்சத்தை வராவிடாதபடி நம்முடைய கிரியைகள், நம்முடைய செயல்பாடுகள் அந்த வெளிச்சத்தை மறைத்து விடுகிறது. இங்க பாருங்க, வெளிச்சம் வர்ற இடத்துல என்ன துணியெல்லாம் போட்டு வச்சு பாருங்க, வீட்டில் திட்டுவாங்க பெரியவங்க, என்னம்மா வெளிச்சம் வர்ற இடத்துல போய் துணியெல்லாம் போட்டு இந்த மாதிரி வெளிச்சத்தை என்ன செய்யற, மறைக்கிறியே, வெளிச்சத்தை வரவிடாதபடி தடுக்கிறியே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர்கள் ஏசுவார்கள். அப்போ அதை பொண்ணு அதை அகற்றும் போது என்ன ஆயிடுது, ஒரு ஸ்கிரீன் போட்டு வச்சிருக்கிறீங்க ஜன்னலுக்கு நேரம், அந்த ஸ்கிரீனை அகற்றும் போது என்ன ஆயிடுது, இப்போ கரண்ட் போயிடுச்சுன்னா உடனே போய் ஜன்னலை திறப்பாங்க, உடனே ஸ்கிரீனெல்லாம் அகற்றுவாங்க. ஏன்? வெளிச்சம் இல்லை, அதனால என்ன செய்வோம், வெளிச்சம் வரணும் என்பதற்காக அதெல்லாம் போய் திறப்பாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரணுமே, நம்முடைய ஜீவியத்தில் வெளிச்சம் வரணுமே, நம்முடைய குடும்பத்தில் வெளிச்சம் வரணுமே. அப்ப நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் அதுதான் சொல்றாரு, உன் வாழ்க்கையில வெளிச்சம் உதிக்க வேண்டும் என்று சொன்னால் நீ கர்த்தர் விரும்புகிறபடி இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அல்லேலூயா.
இப்போ இங்க இப்படி சொல்றார். என்ன சொல்றாரு? இப்போ அந்த சொல்லும்போது அவர் சொல்லும்போது என்ன செய்யற, பசியுள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கணும், துரத்தவனுக்கு சேர்த்து கொள்ளணும், வஸ்திரம் இல்லாத வஸ்திரம் கொடுக்கணும். இங்கே மத்தேயு என்ன சொல்றாரு? 5ஆம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்க. அங்கே என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே மனுஷன் வாழக்கூடிய சில சட்டத்திட்டங்களை சொல்றாரு. பாருங்களேன், இந்த வசனத்தை கவனிங்க. அதுல ஸ்தோத்திரம் 2ஆம் வசனத்திலிருந்து வாசித்தீங்கன்னா, அப்பொழுது அவர் வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லுகிறார்.
ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
ஆவியில எளிமை உள்ளவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆவியில எளிமை உள்ளவர்கள் என்று சொல்லி இந்த வசனத்தில் சொல்லுகிறது. இதில் விளக்கம் நேரம் ஆகும். அப்ப எளிமை என்று சொல்லும் பொழுது ஒரு மனுஷனிடத்துல சுலபமாய் போய் அணுகக்கூடிய அளவிற்கு ஒரு மனுஷன் இருந்தாதான் யாரு வந்து அவங்கள்ட்ட சந்தோஷமா பேசுவாங்க. ஒரு வாத்தியார் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், வாத்தியார் ரொம்ப கடுமையா அல்லது எப்பயுமே கடுகடுன்னு பேசுகிறவரா, அல்லது கோபத்தோடு பேசுகிறவரா, அல்லது பிள்ளைகளை ரொம்ப அடிக்கிறவரா, அப்படிப்பட்ட வாத்தியாரா இருந்தா பிள்ளைங்க என்ன செய்யாது, அவரிடத்துல ஓடி போய் அன்பா பேசாது. ஆனால் அதே சில வாத்தியார்கள் இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்களோடு ரொம்ப சகஜமாக பழகுவாங்க, ஒரு தகப்பன் பிள்ளையை போல பழகுவாங்க. அப்போ அந்த வாத்தியார்கிட்ட என்ன செய்யும், அந்த பிள்ளைங்க ரொம்ப அன்பாக ஓடி போய் பழகும். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, தன்னுடைய ஆவியில் அவங்க எப்படி இருக்கிறாங்க, எளிமையாக இருக்கிறார்கள். இல்லையில சொல்ல மாட்டீங்களா? ஆமாம், சில பேர்லாம் வந்து ஃபோன் பேசும்போது சிலர் இடத்துல எப்படி பேசுவாங்கன்னா, என்ன வரமாட்டியா, பார்க்க மாட்டியா, பேச மாட்டியா, நீ பாட்டுக்கு போகிற வர அப்படின்லாம் சில பேர்கிட்ட அதிகாரமாக பேசுவாங்க. ஆனால் அதுவே கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க, கொஞ்சம் நல்ல டாப் லெவலில் இருக்கிறவங்ககிட்ட எப்படி பேசுவாங்க, பயபக்தியோடு பேசுவாங்க, ரொம்ப சாந்தமாக பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க ஆவியில் ரொம்ப எளிமையாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை? அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆவியில் எளிமை. அடுத்ததாக சொல்றாரு, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அப்ப இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களிலே கிறிஸ்துவுக்காய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு துயரம் வரும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஆறுதல் அடைவார்கள். அல்லேலூயா. ஆமா, நிறைய பேர் ஆறுதலை தேடி என்ன பண்றாங்க, இந்த உலகத்துல எங்கெங்கேயோ போறாங்கல்ல, எவ்வளோ காரியங்களை செய்கிறாங்க, மொட்டை போடுறாங்க, எவ்வளோ காரியங்களெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஆறுதல் கிடைக்கவில்லை. ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, என்னை தேடுங்கள், என்னிடத்தில் கற்றுக்கொண்டு நீங்கள் என்னை நேசிக்கும் போது, ஆண்டவரிடத்தில் கற்றுக்கொள்ளும் போது நம்முடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவன், அந்த ஆறுதலை தருகிற தேவன் என்று சொல்லி இருக்கிறது. அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது, சாந்த குணம் உள்ளவன் பாக்கியவான், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவன் பாக்கியவான், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி இருக்கிறது. அப்போ இங்கே தேவன் நாம் இருக்க வேண்டிய விதத்தை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது. அப்படி வாழும் பொழுதுதான், நாம் அப்படி செய்யும் போதுதான் நாம் யாரா மாறுகிறோம் என்று அந்த வசனத்தில் பார்க்கிறோம். அப்படியெல்லாம் நீங்க இருந்தீங்கன்னா தான், தொடர்ந்து 10 வசனம் வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா அதுல என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் போதுதான் இங்க யாரா மாறுறீங்களா? 13ஆம் வசனம் 5:13,
நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள்.
நீங்க யாரா மாறிடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா பூமிக்கு உப்பாகவே மாறிவிடுகிறீர்கள். அல்ல சொல்லுங்களேன், ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
இந்த உலகத்தில் நம்ம எந்த உணவு செஞ்சாலும் உப்பு இல்லாமல் சாப்பிடவே முடியாது. அல்ல சொல்லுங்களேன், சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இப்போ நல்லா கவனிக்கணும், உப்பு இல்லாமல் எதையும் யாரும் சாப்பிடவே முடியாது. அப்படி எல்லாம் செஞ்சுட்டு உப்பு இல்லைன்னா எங்கே இருந்தாலும் தேடி போய் அதை வாங்கிட்டு வந்தால் தான் சாப்பிட முடியும். அதே போல தான் நீங்கள் யாராக மாறிடுவீங்கன்னா உப்பை போல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாய் மாறிடுவீங்க. ஹல்லேலூயா. சாமுவேல் அந்த தாவீதின் வீட்டுக்கு போய் அவன் தகப்பனை ஈசாய் பார்த்து கேட்குறான், உன் பிள்ளைங்க இவ்வளோதானப்பா அப்படின்னு. இல்லை, ஒருத்தன் இருக்கிறான் கடைக்குட்டி, அவன் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே, இது அவங்க காட்டில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவன் எத்தனை மைல் தூரத்தில் இருக்கிறான்னு தெரியாது. ஆனால் சாமுவேல் சொல்கிறாரு, நீ அவனை கூப்பிட்டு வர சொல்லு, ஆளை அனுப்பு, அவனை கூப்பிடு, அவன் வரும் வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்றார். ஏற்கனவே சாப்பாட்டு நேரம் ஆகிப்போச்சு, சாப்பிட வேண்டிய நேரம். ஆனால் ஆண்டவர் வந்த வேலையை முடிக்கல, ஆண்டவர் சொன்ன வேலையை முடிக்கல. அதனால இப்போ அவனை அழைத்து கொண்டு வா, அது வரைக்கும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். இப்போ அவனை இவங்க குடும்பம் என்ன செய்யல, தாவீதை முக்கியத்துவப்படுத்தல, தாவீத குடும்பம் வந்து அவனை கனப்படுத்தல. ஆனால் தேவன் அவனை கனப்படுத்த விரும்பினார். சாமுவேல் சொல்லுகிறார், அவன் வரும் வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், பந்தி இருக்க மாட்டேன். இப்ப யார் முக்கியத்துவம் ஆயிட்டாங்க? பெரிய அண்ணா இருக்கிறான், அதுக்கு அடுத்து இருக்கிறான், அடுத்து அடுத்து இருக்கிறான், அடுத்து இருக்கிறான், எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லா மூப்பர்கள் இருக்கிறான், பெரியவங்க இருக்கிறாங்க. ஆனா இப்ப யார் முக்கியமா மாறிட்டது? தாவீது. ஆனா எல்லாராலும் அவன் யார் என்ன பண்ணப்பட்டான்? புறக்கணிக்கப்பட்டான், ஒதுக்கப்பட்டான். ஆனால் கர்த்தர் அவனை சேர்த்து கொள்ள விரும்புகிறார். ஒதுக்கப்பட்டவனை எங்க கொண்டு வந்து நிறுத்துறாரு? பந்தியில முதல் ஸ்தானத்துல கொண்டு வந்து நிறுத்திடுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மனுஷன் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தால், அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து அவர் செய்ய விரும்புகிறபடி நடந்தால், அவனை கொண்டு வந்து ஓரமா ஒதுக்குறவங்க மத்தியில நடுவுல நிறுத்தி சகோதரர் நடுவில் ஆண்டவர் அவனை அபிஷேகம் பண்ணினார். ஆண்டவர் நம்மை அப்படித்தான் விரும்புகிறார். நம்ம என்ன நினைக்கிறாரு? ஒதுக்குகிற இந்த உலகத்தின் மத்தியில, ஒதுக்கி தள்ளுகிற நம்ம உடன்பிறப்புகள் மத்தியில கர்த்தர் நம்மை முதன்மையாய் கொண்டு வந்து அபிஷேகம் பண்ண கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆமா, அது வரைக்கும் அவன் ஆட்டம் மேய்ச்சிட்டு இருந்த யாரும் ஒன்றும் அவனை திரும்பி பார்க்கல. ஆனால் கர்த்தர் அவனை பார்த்து கொண்டே இருக்கிறார். கர்த்தர் அவனை கவனிக்கிறார். ஆனால் இவனுடைய வாழ்க்கையில எல்லாமே இருட்டா இருக்கிறது மாதிரி இந்த ஆடை மேய்ச்சிக்கிட்டே கிடக்கிறான். ஆனால் ஒரு நாள் அவனுடைய வெளிச்சம் விடியற் காலத்தின் வெளுப்பை போல மாறினது. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்பட்டு. Praise the Lord.
இப்போ அந்த வெளிச்சம் வந்த உடனே என்ன நடக்குது? அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது உன் சுக வாழ்வு துளிக்க ஆரம்பிக்குது. அல்லேலூயா. தாவீது பட்ட பிரயாசத்துக்கு, தாவீது அந்த ஆட்டை மேய்க்கும் போது உண்மையா இருந்ததுக்கு என்ன நடக்குது? இப்போ வெளிச்சம் வந்துருச்சு என் வாழ்க்கையில. வெளிச்சம் வந்த உடனே ஒரு சுக வாழ்வு, அபிஷேக தைலம் அவன் மேல ஊற்றப்படுகிறது. ஒரு சுக வாழ்வு துளிர்க்க ஆரம்பிக்கிறது. அப்ப நீங்களும் நானும் இன்னைக்கு என்ன கேட்கணும்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரே நான் என்ன செய்யணும்ப்பா, நான் எதை செய்யாத இருக்கிறேன், அதை செய்ய எனக்கு கிருபை தாரும், அதை செய்ய எனக்கு பலன் தாரும். நீங்க அப்படி கேட்கும்போது உங்க வாழ்க்கையில வெளிச்சம் இல்லையோ, வெளிச்சம் இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கையில எதையும் நம்மால பார்க்க முடியும். வெளிச்சம் இல்லைன்னா நம்மால என்ன பண்ண முடியாது? பார்க்க முடியாது. நான் சொல்றது உலக பிரகாரமாய் இந்த வெளிச்சத்தை அல்ல, இந்த சூரியனை அல்ல, சந்திரனை அல்ல. நான் சொல்லுகிறது வசனத்தின் வெளிச்சம். அந்த வசனத்தின் வெளிச்சம் யார் வாழ்க்கையில் இருக்கோ அவங்க தான் அந்த உண்மையான ஆசீர்வாதத்தை கண்டுபிடிக்க முடியும். அவங்களால தான் அந்த உண்மையான ஆசீர்வாதத்தை கொண்டு நடக்கவும் முடியும். அடுத்து கீழே டைம் ஆறதுனால சொல்லி முடிக்கிறேன். அந்த வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறது? கடைசியாய் உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இனி கர்த்தருடைய வார்த்தை வந்த பிறகு, நீ கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்ந்த பிறகு அது தாமதிக்காது, அது சீக்கிரத்தில் நடக்கும். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய சுக வாழ்வு வெகு தூரத்தில் இல்லை, உன் வெளிச்சம் வெகு தூரத்தில் இல்லை. இதோ 4 மணி ஆகிவிட்டது, அடுத்தது 5 மணி ஆயிடுச்சு, அடுத்து 6 மணி ஆயிடுச்சு, அடுத்து என்னதான் வரப்போகுது? காலையில் 6 மணி ஆச்சுன்னா அடுத்தது என்னதான் வரும்? நீங்க நினைச்சாலும் நினைக்காவிட்டாலும் என்ன செய்யும்? அது வெளிச்சம் வந்துதான் தீரும், அதில் எந்த மாற்றம் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு விடியலை கர்த்தர் வைத்திருந்தால் வெளிச்சம் கண்டிப்பா வந்துதான். அந்த வெளிச்சத்தை யாராலும் என்ன பண்ண முடியாது, தடுக்க, எந்த மனுஷனாலும் அதை தடுக்கவே முடியும். ஆமென்னு சொல்லுங்களேன். ஆமா, ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற வெளிச்சத்தையும், ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற விடியலையும், அந்த சுக வாழ்வையும் யாராலையும் தடுக்கவே முடியாது. அது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில வரும், அது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில பலிக்கும். கர்த்தர் சொல்றாரு, உன் நீதி உனக்கு முன்னாடி செல்லும். நீங்க கர்த்தருக்காய் வாழ்றீங்க, அவர் விரும்புகிறபடி செய்றீங்க. இப்ப வெளிச்சம் வருது, சுகவாழ்வு வருது. இப்ப என்ன நடக்குதான்? உங்களுடைய நீதி உங்களுக்கு முன்னாடி செல்லுகிறது. அல்லேலூயா. நீங்க செய்யறதெல்லாம் உங்க முன்னாடி போகுமா? ஆண்டவர் என்ன செய்வாராம்? ஒரு பிள்ளைய, ஒரு தாய் தகப்பன் அந்த குழந்தை, சின்ன குழந்தைய அழகா ரோட்ல நடக்க ஆரம்பிக்கும் போது அப்படியே தத்தி தத்தி ஓட ஆரம்பிக்கும். நம்ம பிடிச்சா கூட நிற்காது. இப்போ என்ன செய்யும்? நீங்க பின்னாடியே போயிட்டு இருப்பீங்க. கர்த்தருடைய வார்த்தையும் அதான் சொல்லுது, உங்க நீதி உங்களுக்கு முன்னாடி செல்லும், அவர் உங்களுக்கு பின்னாடி இருந்து என் பிள்ளை நடக்குது என்று அவர் பின்னாடி பாதுகாத்து கொண்டே உங்க பின்னாடி வந்து கொண்டே இருப்பார். ஓ ராபா ஷபா ராபா.
கர்த்தருடைய மகிமை உங்களை பின்னாடி இருந்து பாதுகாக்கும். தெய்வ பிள்ளைய, நீ கர்த்தருக்காய் நிற்கிறவர்களாக இருந்தால், கர்த்தருக்காய் வைராக்கியமா ஜீவிக்கிறாங்க இருந்தா, இதோ நீதி முன்னாடி போகும். என் தேவன் உனக்கு பின்னாடி இருந்து உன்னை எல்லா தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் மனுஷனுடைய பொல்லாப்புக்கும் விலக்கி காக்கிற என் தேவன் உன் பின்னாடி இருக்கிறார். நீ பயப்படாதே, நீ பயப்பட வேண்டாம். கர்த்தர் உன் கூட இருக்கிறார். உனக்கு பின்னாடி தான் வர்றார், வேற எங்கேயும் போகல, உன் கூட தான் இருக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, இதோ உன்னுடைய வெளிச்சம் உதிக்கிறது, உன் சுகவாழ்வு துளிர்க்க போகுது. நீ கர்த்தருக்காய் வாழ்வோம். ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும்
சொல்லுங்கப்பா,
நான் கீழ்ப்படிவேன், இன்றே
செயல்படுவேன்,
நான் வாழ்ந்து. நிறைய பேர் வாய் திறந்து சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, சொல்லுங்க.
என்ன நம்புங்கப்பா.
எல்லாம் முட்டை போட்டு சொல்லுங்க, முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ண போறோம்.
நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன்,
நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. முட்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? கண்மலையில் தீர்க்கன் எலியாவுக்கு வல்லமை தரவில்லையா? முட்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? கண்மலையில் தீர்க்கன்
எலியாவுக்கு
வல்லமை தரவில்லையா? களஞ்சியத்தில் களஞ்சியத்தில் வார்த்தையும் தரவில்லையா? காத்திருக்கும் உம் அடியாருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? காத்திருக்கும் உம் அடியாருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லு. நீங்க சொல்லி பாருங்க, அன்பா சொல்லி பாருங்க. நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன், நான் கீழ்ப்படிவேன்,
இன்றே செயல்படுவேன், வாழ்ந்து காட்டுவேன்.
நான் வாழ்ந்து என்ன நம்புங்கப்பா, நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. இந்த மாதமெல்லாம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி சொல்லுங்க, என்ன செய்யணும் ஆண்டவரை சொல்லுங்க. நான் கீழ்ப்படிவேன், செயல்படுவேன், நான் வாழ்ந்து காட்டுவேன் ஆண்டவரை. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன ஒதுக்கினாலும் சரி, யார் என்னை புறக்கணித்து தள்ளினாலும் சரி, நான் வாழ்ந்து காட்டுவேன் ஆண்டவரே, நான் வாழ்ந்து காட்டுவேன், நான் வாழ்ந்து காட்டுவேன் ஆண்டவரே. யார் என்ன சொன்னாலும் சரி, உமக்காக நான் வாழ்ந்து காட்டுவேன் என்ற வைராக்கியம் உங்களுக்குள்ள வந்துவிட்டால் போதும். கர்த்தர் உங்க பின்னாடி வர்றாரு, மகிமை முன்னாடி செல்லும்.
உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆவியானவரே, நீங்க வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். வந்த பிள்ளைகள் எல்லாரையும் நீங்க ஆசீர்வதித்து அனுப்புங்க. அவருடைய குடும்பத்தை, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எங்க சபையை, சபை மக்களை ஆசீர்வதிங்க. இந்த வெயில் உஷ்ணத்திற்கெல்லாம் பிள்ளைகளை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. குழந்தைகளை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. வயதானவர்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. இந்த வெயில் உஷ்ணம் ஒன்றும் அவர்களை பலவீனப்படுத்தாதபடி கர்த்தர் பலத்தால் இடை கட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, வெளியில வேலைக்கு போகிற அன்பு சகோதரர்களுக்கு வேண்டிய பலனை ஆண்டவரை கொடுத்து அவர்களை தாங்க வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே, உம்முடைய பலத்தால் இடை கட்டி காத்துக்கொள்ளும். உம்முடைய ரத்தத்தில் அவர்களை மறைத்துக் கொள்ளும். உம்முடைய சமூகம் கூட இருக்கட்டும். நீங்க அவங்க பின்னாடி பாதுகாப்பா செல்லுவேன்னு சொல்லி இருக்கிறீங்களே, முன்னாடி மகிமை செல்லுன்னு சொல்லி இருக்கிறீங்களப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமாய் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதித்து காத்து நீ நடத்த போகிறீர். குறைகளை மாற்றப் போகிறீர். உம்முடைய பிள்ளைகளுடைய வாஞ்சை வேண்டுதலை செபத்தை எல்லாம் கர்த்தர் கேட்டு வானத்தை திறக்க போகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த எல்லாரையும் ஆசீர்வதித்து அனுப்பும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. எல்லாரும் சேர்ந்து சொல்வேன், ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்கின்ற சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆசீர்வாதமுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் சதா காலங்களில் இயேசு கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் நிலையாய் நிலைத்திருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.